வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சென்ற ஞானச்சுடரில், பதினஞ்சாவது ஞானச்சுடரில் முக்கியமாக நாம் சிந்தித்தது என்னவென்றால், காற்றை பற்றி தான் சிந்தித்தோம். காற்றை பற்றி திருமூலர் என்ன சொல்லியிருக்கார், காற்றை பற்றி ஔவையார் என்ன சொன்னார், காற்றை பயன்படுத்தி ஆஞ்சநேயர் என்ன செய்தார். அப்போ இந்த மூன்றினுடையதும் காற்றுக்கு முதலிடம் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதில் உள்ள அர்த்தம் உள்ளது. ஞான வழியில் பார்க்கும்போது இந்த காற்று அவ்வளவு மனிதர்களுக்கு தேவையானது, முக்கியமாக எல்லா நலனையும் அளிக்கக்கூடியது என்பதை தான் அடிப்படையாக கொண்டு அதில் கூறப்பட்டுள்ளது. அப்போ காற்றை நம்ம வைத்து இந்த நெறிமுறைகளை பயன்படுத்தி உடல் நலத்தையும் உயிர் வளத்தையும் காக்கக்கூடிய ஒரு தன்மை. இதை பல விதங்களில் பல பேரும் பாடியிருக்காங்க. அப்பர் பாடியிருக்காரு, மாணிக்கவாசகர் பாடியிருக்காரு, சுந்தரர் பாடியிருக்காரு, ஞானசம்பந்தர் எல்லாரும் வாசியை பற்றி பேசியிருக்காங்க. கொடுமுடியை பற்றி பேசும்போது கொடுமுடி அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. சம்பந்தர் பாடினது, சுந்தரர் பாடினது கொடுமுடியில் அது என்ன கொடுமுடி? இந்த நம்மளுடைய சிரசு, அந்த சிரசு அதுதான் முடி. அதுக்குள்ளே இருக்கக்கூடியதை எது கொடுத்துக்கிட்டு இருக்கு? காற்று கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை தான் அவர் உள்ளார சொல்லியிருக்கார். உள்ளர்த்தமாக இங்கே போய் பாடிக்கிட்டு இருக்கோம். கொடுமுடியை பற்றி நம்ம பேசும்போது தண்ணி சுழண்டு ஓடுது, பல்லாங்குழி என்ன குடைந்து பெண்கள் வந்து குடைந்து எடுத்தாங்க அப்படின்னு தண்ணி எடுத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதில் வாசியை பற்றி குடைந்து எடுப்பது என்ன என்பதை வாசியை மறைமுகமாக கூறியிருக்கின்றார். அதனுடைய அர்த்தங்கள் தெரியவில்லை. அதை மூடி மறைச்சி அதை வேறு மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க. அப்போ காற்றினுடைய நலனை காற்று என்ன செய்கிறது அதை தான் இங்கே கொண்டு வரும்போது அந்த அநாகதம் என்ற இந்த நெஞ்சு குழியில கொண்டுட்டு வரும்போது அது காற்று மையம். காற்று மையத்தினுடைய தெய்வம் எது? உருத்திரன், ருத்திரன், தாய் ருத்திரி. அப்போ இந்த இடம் வரும்போது உருவத்துக்கு ஒரு திறன் அளிக்கக்கூடியது. ஒரு திறன், உருவத்துக்கு திறன் அளி, காற்று பலத்தை அளிக்கிறது. அதை அறியக்கூடியது சத்த அந்த துணை தேவதைகள் துணையாக ப சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கிடா வெட்டிக்கிட்டு இருக்கான். காத்தவர் ஆயன், அவர் தான் இந்த உடலை மேய்ச்சி கொண்டிருக்கிறார். காத்தவர், இந்த உடலை காத்தவர் ஆயன். மேய்ப்பர், கிறிஸ்டின்ல சொல்கிறாங்க மேய்ப்பர் அப்படின்னு. அப்போ காத்தவர் ஆயன்.
காத்தா ஆயி காத்தாயம்ம அங்கே போனோன்னே பழையத்தை போட்டு வச்சுக்கிட்டு இப்போ பானக்கம் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அது இல்லை, காத்து ஆயி காத்து அங்கே வந்து நமக்கு கொடுத்து காத்து கொண்டிருக்கின்ற பெண் தெய்வமாக காத்தாயி. காளிகா தேவி, கால் என்றால் காத்து, கால் ஈ என்றால் அது நமக்கு கொடுக்குது. காளிகா காளி காத்தை கொடுத்து காக்குது, கா தேவி அது இறைவியாக. அப்போ எவ்வளவு உள்ள அர்த்தம் உள்ள ஒரு பேரை எல்லாம் என்னென்ன பண்ணி இங்கேயோ கொண்டு போய் உயிர்கொலைகளை வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இல்லையே. இவன் உயிரை சரியாக பண்ணிக்காமல் இவன் உயிரை எல்லாம் கண்டதையும் தின்னுட்டு கொலை பண்ணி போடுறான். அதுதான் வள்ளலார் சொல்லுவார், ஞானசரியை நீங்கள் படிக்க வேண்டும். ஞானசரியில் அந்த இருபத்தி எட்டு அகவல்கள்லையும் ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கின்றார். நான் உன் உறவென்றோ பிறரல்ல, எவ்வளவு வருந்தி வருந்தி சொல்லியிருப்பார். ஞான சரியை, ஞானம் என்றால் அறிவு, சரியை என்றால் சரியை கிரியை யோகம் ஞானம், சரியை என்றால் பக்தி. அறிவின் மேல் பக்தியை செலுத்து, அறிவை நீ செலுத்து, அறிவை நீ தேடு அப்படிங்கிறது தான் அவங்க வச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதுவரையில் காற்றை சிந்தித்தோம். இப்போ நம்ம உடலில் வந்து எப்படி இந்த உடலை வைத்துக் கொள்ளப் போகிறோம்? அஞ்சு வயதுலேருந்து மகதிரி வேதாத்திரி மகர் சொல்வார், யார் யார் உடற்பயிற்சியெல்லாம் உடம்பு இருக்கிறவங்கெல்லாம் பண்ணலாம். அப்போ அஞ்சு வயசு பிள்ளையிலேருந்து நீங்கள் எண்பது வயசு வயசானவர் தொண்ணூறு வயசானவங்களும் உடற்பயிற்சி செய்யலாம். இது ஒன்றும் பெரியது இல்லை. மனிதர்கள் இப்போ என்ன செய்யலாம்? ஐம்பது அறுபது வயசு ஆனோடனே ரிட்டையர்ட் ரிட்டையர்ட் ஆகணுன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஐம்பதனாயிரம் எண்பதனாயிரம் பென்ஷனை கொடுத்தோன்னா அதோட வாங்கிக்கிட்டு வந்து இங்கே வேணுவாசை போட்டுக்கிட்டு ஒரு பேப்பர் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு அந்த அதே வாங்கி வாங்கிவிட்டோம், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு ஒரு வெயிட்டை தூக்கி வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெச் வியாதியை நம்மளே வர வளைச்சிக்கிறோம், நம்மளே எல்லாத்தையும். அப்போ ஆக்டிவாக இருந்தவன் ரிட்டையர்ட் ஆகி வந்து ஒரு வாரத்தில் அப்போ டென்ஷன் ஆகிடுறான். அப்படி ரோட்டில் போகும்போதே ஒரு இதை தூக்கி வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இப்படி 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 வயசாகி ஒரு பையை தூக்கிட்டு போகிறது தூக்கிட்டு போகிறது. துணிஞ்சு நட நடந்தால் என்ன? நடக்க மாட்டாங்க. ஒரு நாயை கட்டிக்கிட்டு இழுக்கிறது காலையில். நாய் இவங்களுக்கு நடப்பயிற்சி கொடுக்குதா? நாய்க்கு இவங்க நடப்பயிற்சி கொடுக்குறாங்களா? நாய் மிந்தால போகுது சங்கிலியை இழுத்துக்கிட்டு, இவங்க இழுத்துக்கிட்டு பின்னால் இப்படி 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 இப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு கட்ஸு, அதுக்கு ஒரு ஒரு டைட்டு ஆஃப் ட்ரையரு, என்ன அப்புறம் இங்கே ஒரு பனியன் டிஷர்ட், இங்கே ஒரு தொப்பி. இதை அந்த நாய் கொண்டுக்கிட்டு போகுது. இந்த நாயை இது ஏன் சும்மா நடக்க முடியாதா? தொண்ணூறு வயசு. நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் தாத்தாக்கு அவங்கெல்லாம் தொண்ணூறு வயசில் பத்து ஏரில் முதல் ஏரை ஓட்டுவார், இல்லை பத்து ஏரில் கடைசி ஏரை ஓட்டுவார். அப்போ எந்த ஏறு ஓட்டும் போது அந்த ஏரை ஓட்டினவன் வந்து சேத்த தடவில் கட்டிய மிதிக்கலங்குதே அப்படின்னு பேரை சொல்லி சொல்லுவார். அந்த படைக்காலில் பார்த்துட்டு எந்த இதில் சரியாக வரல அப்படிங்கிறது. எந்த அளவுக்கு அந்த தொண்ணூறு வயசுலேயும் உழுது அந்த இதில் இருந்தவங்க கடைசி வரைக்கும் உடல் நலத்தோடு இருந்தவங்க இருந்தாங்க. அப்படிங்கும்போது யாரும் தூக்கலை, எடுக்கலை, இது பண்ணலை. இப்போ யாராவது ரிட்டையர்ட் ஆகி வந்தோடனே உடனே ஆஸ்பத்திரி, அந்த அட்டை இந்த அட்டை, இந்த மாத்திரை அந்த மாத்திரை, எங்கே ஊருக்கு போனாலும் சரி யாத்திரை போனாலும் எங்கே விடுறது, யாத்திரை யாத்திரை போகிறாங்க, காசிக்கு போகிறாங்க, யாத்திரைக்கு மிந்தி மாத்திரையை வாங்கி வச்சுக்கிறாங்க. யாத்திரை எங்கே போனாலும் மாத்திரையை கையை விட்டு எடுக்கிறது இல்லை. அது பெருசாக அதுக்கான இது வைத்தியங்களை இது வந்துட்டு அது வந்துட்டு கொலஸ்ட்ரால் வந்துட்டு சுகர் வந்துட்டு, எந்த வியாதியும் மனிதனுக்கு இல்லை. அது ஒரு அறிகுறி. வியாதி என்பது உன் உடலில் இந்த இடத்துல அந்த உபாதை ஏற்படுகிறது, அது நிரந்தரமானதல்ல. நிரந்தரமாக நம்ம விடாமல் பிடிச்சிக்கிட்டோம்னா அதுக்கு என்ன பண்ணுறது? அது நிரந்தரமானதல்ல. அதை போய் நம்ம வந்து வருத்தப்பட்டு சொல்வதற்கு இல்லை. அது ஒன்று. இப்போ தண்ணி மலையில் போகிறோம், தண்ணி விழுந்தோடனே அது ராத்திரி தும்முது, மூக்கால தண்ணி வடிக்குது. அதுக்கான ஒரு வைத்தியத்தை நம்ம சின்ன வைத்தியங்களாக அரிசியை கட்டி வச்சுக்கிறோம், கேவரை கட்டி வச்சுக்கிறோம், காலையில் வித்துறது முடிஞ்சு போச்சு. இயற்கையான உள்ளது. உனக்கு எதிர்ப்பு சக்தியை நீ வச்சுக்கலான்னும் போது அது எப்படி இருக்கும்? அப்புறம் மறுநாள் படுத்து போய் மூக்கால ஊற்றிக்கிட்டு பதினஞ்சு நாளைக்கு மாத்திரை சாப்பிட்டு அந்த மாத்திரையை சைடு எஃபெக்ட் பண்ணி இதுதானே நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். உள்ளர வயிறு வந்து வாய் வந்து அதுக்கு ஒரு வைத்தியம். இதை தான் நம்ம செய்கிற மொழியே. மருந்தில்லா வைத்தியம், மருந்தில்லா மருந்து வைத்தியத்தை மருத்துவத்தை அந்த காலத்திலே ஞானிகள் மகான்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை நம்ம யாரும் பார்க்கவில்லை, யாரும் அதை கடைபிடிப்பதில்லை. உடனே மாத்திரை வாங்கு, உடனே இந்த கடாயத்தை போடு, எந்த இதுவும் செய்யவில்லை. இந்த உடல்ல எந்த இடத்துல உபாதை ஏற்படுதோ, எந்த இடத்துல புண்ணு ஏற்படுதோ, எந்த இடத்துல வலி ஏற்படுதோ, எந்த இடத்துல நீண்ட நாளாக ஒரு வியாதியாக தெரிகிறதோ, வயிற்றுக்குள்ளேயே ஒரு கட்டி ஒரு இது எப்படியோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு தெரிகிறது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? மூளையிடம் கட்டளையிட வேண்டும். மூளைக்கு செலுத்தணும். மூளை தான் எல்லாத்தையும் கமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கு. மூளையில் எல்லா நரம்புகள் இருக்குது. நம்ம உடலில் உள்ள நகத்திலேருந்து நகத்தில் லேசாக்கினா உடனே அங்கே போயிடுது. அப்போ அந்த அளவுக்கு உள்ள ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு ஞானத்தை நாம் சிந்திக்கணும். ஞான வழியில் சிந்திக்கும் போது தான் இது நடக்கும். அதை வரும் ஞானச்சுடர் பதினேழில் சிந்திப்போம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.